Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாரிய மனித கடத்தல் குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அவசர எச்சரிக்கை. இலங்கைக்கான புதிய விமான சேவை நாளை முதல் ஆரம்பம். ஓய்வு பெற விண்ணப்பித்த மின்சார சபை ஊழியர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். திருகோணமலையில் சுற்றி வளைக்கப்பட்ட இரவு நேர உணவகங்கள். பேருந்து சாரதிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். தேங்காய் எண்ணெய் ஆலையில் தீ விபத்து, சொத்துக்களுக்கு சேதம். யாழ் சிறைக்குள் பெண் அதிகாரிக்கு அரங்கேறிய கொடூரம். எஸ்டிஎஃப் ஆல் சுற்றி வளைக்கப்பட்ட வீட்டில் சலவை இயந்திரத்தில் காத்திருந்த அதிர்ச்சி. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு, ஜனாதிபதிக்கு தொழிலாளர்கள் நன்றி தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மால்டாவில் வேலை வழங்குவதாக வாக்குறுதி அளித்து வெளிநாட்டில் நடத்தும் பெரிய அளவிலான மனித கடத்தல் நடவடிக்கை குறித்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. துபாய் சுத்தா என்ற நபர் தனது தனிப்பட்ட சமூக ஊடக கணக்குகளில் காணொலிகளை வெளியிட்டு இந்த மோசடியை மேற்கொண்டு வந்துள்ளார். மேலும் அவருக்கு பணத்தை கொடுத்து இந்த மோசடியில் சிக்கிய நபர்களிடமிருந்து தற்போது பணியகத்திற்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்று வருகின்றன. அதற்கமைய அவருக்கு எதிராக தற்போது பணியகத்தினால் அவசியமான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதுடன் மேலும் இந்த மோசடியில் சிக்கியவர்கள் இருப்பின் கூடிய விரைவில் பணியகத்திடம் முறைப்பாடு செய்யுமாறு பணியகம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றது. வெளிநாடுகளில் தொழில் புரியும் இலங்கையர்கள் தமது தனிப்பட்ட சமூக ஊடக கணக்குகள், புதிய சமூக ஊடக பக்கங்களை பயன்படுத்தி வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்யும் போக்கொன்று தற்போது உருவாகியுள்ளதாகவும் பணியகம் தெரிவித்துள்ளது. எனவே வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுக் கொள்வதற்காக பணியகத்தின் அனுமதி பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்களிடம் தவிர வேறு இடைத்தரகர்களிடம் பணம் அல்லது கடவுச்சீட்டுகளை வழங்குவதை தவிர்க்குமாறு பணியகம் வேலை தேடுவோரிடம் மேலும் கோரிக்கை விடுக்கின்றது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஏற்கனவே உள்ள விமான பட்டியலில் புதிதாக பெய்ஜிங் கேபிட்டல் ஏர்லைன்ஸை சேர்க்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமான நிறுவனம் நாளை முதல் செயல்பாடுகளை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
பெய்ஜிங் டாங்சிங் சர்வதேச விமான நிலையத்துக்கும் பஞ்சாப் விமான நிலையத்திற்கும் இடையே வாரத்திற்கு இரண்டு முறை விமானங்களை இயக்கும். அதேபோன்று இந்த விமான நிறுவனம் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளிலும் சேவைகளை வழங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வழித்தடம் நாடு புத்தாண்டில் நுழையும் வேளையில் இலங்கையின் விமான போக்குவரத்து மற்றும் சுற்றுலா துறைகளுக்கு ஊக்கமளிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் நடவடிக்கையின் போது தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் தற்போது கடும் நெருக்கடி நிலைக்கு உள்ளாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி பலமுறை ஒத்திவைக்கப்பட்டதன் காரணமாகவே தாம் இந்த நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக அந்த ஊழியர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்காக கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழு மற்றும் இந்த ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி ஆகிய திகதிகள் முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் பல சந்தர்ப்பங்களில் இத்திகதிகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. தற்போது வரை இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகாததால் பிப்ரவரி முதலாம் திகதிக்குள் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகள் தவிர போகும் அறிகுறிகள் தென்படுவதாகவும் ஊழியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாகவும் இந்த நடவடிக்கையை விரைவுபடுத்தி மின்சார சபையை கலைப்பதற்கான திகதியை உடனடியாக அறிவிக்குமாறு வலுசக்தி அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருகோணமலையில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய சில இரவு நேர உணவகங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இயங்கி வரும் சில இரவு நேர உணவகங்களில் சுகாதார விதிமுறைகள் மீறப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் நூர் முகமது கஷாலி தலைமையில் மாலை ஆறு மணியளவில் குறித்த நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இந்த திடீர் பரிசோதனையின் போது சில உணவகங்களில் உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதார விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக உணவு தயாரிப்பு மற்றும் சேமிப்பு முறைகள், சுற்றுச்சூழல் சுத்தம் மற்றும் பணியாளர்களின் தனிப்பட்ட சுகாதாரம் உள்ளிட்ட விடயங்களில் பல குறைபாடுகள் காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து சுகாதார விதிமுறைகளை மீறிய உணவகங்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் எதிர்காலத்தில் இவ்வாறான மீறல்கள் இடம்பெறாமல் இருக்க தேவையான ஆலோசனைகள் மற்றும் வழிகாட்டுதல்களும் வழங்கப்பட்டுள்ளன. பொதுமக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் நோக்கில் இவ்வாறான சுகாதார பரிசோதனைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் அனைத்து உணவக உரிமையாளர்களும் சுகாதார விதிமுறைகளை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் சாரதிகளில் சுமார் அறுபது சதவீதமானோர் கடுமையான போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாக நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்டத்தில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி தொடர்பான விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டாயிரத்து எழுநூறு வீதி விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதுடன் அதில் இரண்டாயிரத்து எழுநூறு பேர் உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அவர்களில் இரண்டாயிரம் பேர் பாதசாரிகள், மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் மற்றும் பின்னால் அமர்ந்து பயணிப்பவர்கள் என்றும் உயிரிழந்தவர்களில் ஐம்பத்தி மூன்று சதவீதமானோர் ஆண்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விபத்துக்களில் சுமார் ஐம்பது சதவீதமானவற்றுக்கு சாரதிகளே காரணம் என தெரிய வந்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் மதுபானம் மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்கள் எனவும் கண்டறியப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பயன்படுத்தும் தமது சாரதிகள் குறித்து பஸ் சங்கங்கள் அதிகளவில் தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அவர்களில் அறுபது சதவீதமானோர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பண்டாரகம களுத்துறை வீதியில் உள்ள தேங்காய் எண்ணெய் ஆலையில் இன்று காலை ஒன்று பதினைந்து மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் பெருமளவு சொத்துக்கள் சேதமாகியுள்ளது. தீ விபத்தின் காரணமாக சுமார் இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள எண்ணெய் ஆலையின் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் பண்டாரகம போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹொரணை நகராட்சி மன்ற தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தீயை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஆலையில் ஏற்பட்ட தீ பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் பணியாற்றும் பெண் உத்தியோகத்தர் மீது சக ஆண் உத்தியோகத்தர்கள் பாலியல் தொல்லை என யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறையிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் பணியாற்றும் தென்னிலங்கையைச் சேர்ந்த பெண் உத்தியோகத்தர் சிறைச்சாலையில் பணியாற்றும் சக தென்னிலங்கை உத்தியோகத்தர்களாலேயே பாலியல் தொல்லைக்கு உள்ளாவதாக குறிப்பிட்டுள்ளார். முறையாட்டின் அடிப்படை முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்ட மூன்று சிறைச்சாலை உத்தியோகத்தர்களில் இருவர் நேற்று போலீஸ் நிலையம் அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டதோடு மூன்றாவது உத்தியோகத்தருடன் எதிர்வரும் திங்கட்கிழமை சமூகம் அளிக்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். மருந்தகம் ஒன்றை நடாத்தி செல்லும் போர்வையில் மிக சூட்சுமமான முறையில் போதை மாத்திரை வர்த்தகத்தில் ஈடுபட்ட இருவரை பொல்கவேல போலீசார் கைது செய்துள்ளனர். வீட்டின் குளியல் அறையில் இருந்த சலவை இயந்திரத்திற்குள் மிக சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் போதை மாத்திரைகள் அடங்கிய இருபது பொதிகளை கைப்பற்றியதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடமிருந்து இரண்டாயிரம் போதை மாத்திரைகளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்பின் போது பிரதான சந்தேக நபரின் வீட்டிலிருந்து இந்த போதை மாத்திரை தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி ஏழு மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய கடிதரமுள்ள மற்றும் பனலிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர். இவர்கள் நீண்ட காலமாக பாடசாலை மாணவர்கள், பிரதேச இளைஞர்களை இலக்காக கொண்டு இந்த வர்த்தகத்தை முன்னெடுத்து வந்துள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பத்து போதை மாத்திரைகள் அடங்கிய பத்து அட்டைகளை கொண்ட ஒரு பொதியினை பத்தாயிரம் ரூபாவிற்கு சந்தேக நபர்கள் விற்பனை செய்துள்ளதாகவும் கைப்பற்றப்பட்ட போதை மாத்திரைகளின் பெறுமதி சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் எனவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த ஊதியத்தை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரிப்பதற்கான ஒப்பந்தத்தில் பெருந்தோட்ட அமைச்சு பிராந்திய தோட்ட நிறுவனங்களுடன் கையெழுத்திட்டுள்ளது. இது பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதுடன் ஜனாதிபதிக்கு நன்றிகளையும் தெரிவித்து வருகின்றனர். தொழிலாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது ஜனாதிபதியினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இது தொழிலாளர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன்படி அடிப்படை சம்பளத்தை ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவிலிருந்து ஆயிரத்து ஐநூற்றி ஐம்பது ரூபாவாக இருநூறு ரூபாய் அதிகரிப்பதற்கும் வருகைக்கான கொடுப்பனவாக இருநூறு ரூபாவினை அரசாங்கம் செலுத்துவதற்கும் இணக்கம் காணப்பட்டது. தோட்ட நிறுவனங்கள் ஊழியர்களின் வங்கிக் கணக்கு விவரங்களை வழங்கியுள்ளன. இந்நிலையில் ரூபாய் இருநூறு அரசாங்க உதவித்தொகையை தொழிலாளர்களின் கணக்குகளை நேரடியாக வைப்பு செய்வதற்கு தேவையான நடைமுறைகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து தொழிலாளர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.